பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன். பாயாசமே கிடைச்சிருக்கு, சும்மா விடுவேனா?
ஒண்ணு கிளம்பிடுச்சா வேலையை சீக்கிரமா ஆரம்பிங்க. இது கத்தி ஊரே கூப்பிடுது தம்பி.
ஏய், வாயை பத்தி தூக்கிட்டு வாடா.
ஐயோ தம்பி, உனக்கு அஞ்சு ரூபா வேணுமா வேண்டாமா?
வேணும்டா.
அப்ப சொல்லு.
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
எந்த ஊரு? எந்த ஏரியா? திருநெல்வேலியா? இல்ல பாஜக இருக்கீங்களா? பாஜக
அப்படியா? மின்னல்.
டேய் பைத்தியமாடா நீ, நான் தான் சொன்னேன்ல அது பொண்ணே இல்ல.
ஆமா, அவ பொண்ணே இல்ல, என் தேவதை.
ஏசப்பா.
நான் நல்லா பண்றனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அரும்பாக்கத்திலே அடி வாங்கினோம் அம்மா, நம்பாக்கத்திலே விதி வாங்கினோம் அம்மா, மடபல நீரே வாய கிழிச்சாங்க. நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஏய், வாயை பத்தி தூக்கிட்டு வாடா.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா. ஏய், ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
என்னடா கற்பனை உலகத்தில் இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா? எங்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துருதா? ஐயோ ஐயோ.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வாடி வாடி நாட்டுக்கிட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்கும் பேரணியில ஈடுபட முயன்ற பாஜக மகளிரணி நிர்வாகி குஷ்பு உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மகளிரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
எவ்வளவுதான் அலாட்டா இருந்தாலும் அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கணும்.
ஆட்டமந்தை மண்டபத்தில் குஷ்பு உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகளை அடைத்து வைத்ததால் தற்போது சர்ச்சை எழுந்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்கும் பேரணியில ஈடுபட முயன்ற பாஜக மகளிரணி நிர்வாகி குஷ்பு உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மகளிரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது நடவடிக்கையின் போது குஷ்பு தடுமாறி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
இன்று தமிழக பாஜக மகளிர் அணி சார்பாக மதுரை சிம்மக்கல் பகுதியில் உள்ள கண்ணகி கோவிலான செல்லத்தம்மன் கோவில் முன்பாக நீதி கேட்கும் பேரணி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில காவல்துறை தரப்புல அனுமதியானது மறுக்கப்பட்டது.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
இந்த நிலையில தடையை மீறி இன்று பேரணி நடத்துவதாக கூறிய பாஜகவினர் செல்லத்தம்மன் கோவில் முன்பாக திரண்டு நின்று திமுக அரசை கண்டித்தும் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்கும் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டார்கள்.
நெல்லையிலிருந்து நாட்டுப்புற கலைஞர்களை அழைத்து வந்து மதுரையில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தியது அம்பலமாகியுள்ளது.
கலக்கிட்டல.
மேலும் கண்ணகி வேடமிட்டு ஆவேசமாக பேசிய பெண் போலீஸ் கைது செய்ததும் கண்ணீர் விட்டு அழுததால் பரபரப்பு ஏற்பட்டது.
என்னடா இது, கேர்ள்ஸ்ல இருந்து கிழட்ஸ் வரைக்கும் நம்மள எல்லாரும் திட்டிட்டு போறாங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மதுரையில் பாஜக மகளிரணி சார்பில் நடிகை குஷ்பு உள்ளிட்டோர் பங்கேற்ற போராட்டம் நடைபெற்றது.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
பர்மிஷன் கொடுப்பாங்கன்னா நாங்க எதிர்பார்க்கல. பர்மிஷன் கொடுப்பாங்கன்னா நாங்க எதிர்பார்க்கல.
மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், பெண்கள் பாதுகாக்கிறது இப்படிதானா?
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
பெண்களுக்கு சுயமரியாதை சொல்லி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் குடும்பத்திலிருந்து வந்தவங்கள நீங்களா? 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 நீங்களா?
இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? இந்த அம்மா மாதிரி ஃபைலும் பழசோ. ஐயோ, இதோ எங்கள் சியான் பாரதி மட்டும் இருந்திருந்தால் இவைகள் எல்லாம் நடந்திருக்குமா? பாரதி!
அப்போது மதுரை சிம்மக்கல்லில் இருந்து சென்னைக்கு பேரணியாக செல்வதாக அறிவித்தனர்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
இதனிடையே பாஜக மகளிரணி போராட்டத்திற்கு நெல்லை உள்பட பல்வேறு இடங்களிலிருந்து பெண்கள் உள்ளிட்ட நாட்டுப்புற கலைஞர்களை அழைத்து வந்தது அம்பலமானது.
நீங்களா யாருடா? How do I tell you?
அந்த வகையில் நெல்லையைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைஞர் உமா என்பவர் கண்ணகி வேடமணிந்து கையில் சிலம்புடன் போராட்டத்தில் பங்கேற்றார்.
சூப்பர், பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
உமா உமா
எந்த ஊரு? எந்த ஏரியா? திருநெல்வேலியா?
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
பாஜக இருக்கீங்களா? பாஜக
இல்ல இல்ல இல்ல, நாட்டுப்புற இவங்க நாட்டுப்புற கலைஞர்.
சார் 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 இருங்க இருங்க. நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ
தெரியுது சார்.
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சுதா.
அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாக பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர்.
கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
அப்போது பாஜகவினரால் அழைத்து வரப்பட்ட நாட்டுப்புற கலைஞரான உமாவையும் கைது செய்ய நேர்ந்ததால் அவர் போலீசார் வாகனத்தில் ஏற மறுத்தார்.
ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? அசிங்கமா இருக்குல்ல.
இருப்பினும் போலீசார் கூறியதால் வேறு வழியின்றி கண்ணீர் சிந்தியபடி போலீசார் வாகனத்தில் ஏறினார்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா. ஏய், ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
பின்னர் குஷ்பு உள்ளிட்ட பாஜகவினர் சிம்மக்கல்லில் ஆடு வியாபாரிகளுக்கு சொந்தமான மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர்.
இதை நான் எதிர்பார்த்ததுதான். எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
இன்னமும் வேணுமா?
பாஜகவினர் சிறை வைக்கப்பட்ட மண்டபத்தின் அருகிலேயே மற்றொரு பகுதியில் உள்ள கொட்டகையில் ஆடுகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தன.
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி கேட்கிறீங்களாயா? அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே.
இதற்கு பாஜகவினர் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். மண்டபத்தின் நுழைவாயில் வழியாகத்தான் ஆடுகளை கொட்டகைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதால் ஆடு வியாபாரிகளுக்கும் பாஜகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
என்னப்பா? ஏப்பா
அவன் சொன்னான்னு சொல்லி என்கிட்ட சொல்றியா? போடா போடா.
பின்னர் மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருந்த குஷ்பு உள்ளிட்டோர் விடுவிக்கப்பட்டனர்.
My God, my God.
ஆடுகளை சீரழித்து விடாமல் இருக்க குஷ்புவுக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கி விரட்டியடிக்கிறேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.